2017-18 ஆம் ஆண்டுக்குப் பிறகு, இந்தியாவில் வேலையின்மை விகிதம் 6.1% ஆகக் குறைந்துள்ளது. இது 2022-23 நிதியாண்டில் மிகவும் குறைந்த அளவாகும் என்று புள்ளிவிவரங்கள் மற்றும் திட்ட அமலாக்க அமைச்சகம் தெரிவிக்கிறது. நகர்ப்புற வேலையின்மை கணிசமாகக் குறைந்துள்ளது, அதே நேரத்தில் கிராமப்புற வேலையின்மை சிறிது அதிகரித்துள்ளது. குறிப்பாக பெண்களிடையே தொழிலாளர் படை பங்கேற்பில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதையும் கணக்கெடுப்பு எடுத்துக்காட்டுகிறது. தொழிலாளர் சந்தை இயக்கவியல் பற்றிய நுண்ணறிவுகளை வழங்குவதன் மூலமும், கொள்கை முடிவுகளைத் தெரிவிப்பதன் மூலமும், வேலைவாய்ப்புப் போக்குகள் குறித்த முக்கியத் தரவுகளை PLFS வழங்குகிறது. குறைந்த வேலையின்மை விகிதம் ஒரு நேர்மறையான அறிகுறியாக இருந்தாலும், உருவாக்கப்படும் வேலைவாய்ப்பின் தரத்தை புரிந்துகொள்ள மேலும் பகுப்பாய்வு தேவை. ஒட்டுமொத்த வேலையின்மை குறைந்தாலும், இளைஞர்களின் வேலையின்மை அதிகமாகவே உள்ளது, இளைய தலைமுறைக்கான வேலைவாய்ப்பை உருவாக்குவது குறித்த கவலைகளை எழுப்புகிறது. தலைப்புச் செய்தி எண்களுக்கு அப்பால் இந்தியாவின் சிக்கலான வேலைச் சந்தையைப் பற்றிய மிகவும் நுணுக்கமான பார்வையை PLFS தரவு அனுமதிக்கிறது.